Hello friends, welcome to my channel exam mode. நம்ம இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா, அவங்களோட நூல்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த தமிழ் ஆசிரியர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் முக்கியமாக இங்கே வந்து நம்ம புதுக்கவிதைகளை எழுதியவர்கள் தான். அந்த புதுக்கவிதைகள் எழுதியவர்களை ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஒவ்வொரு பேராக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து நா. பிச்சமூர்த்தி. இவரோட இயற்பெயர் வந்து வெங்கட மகாலிங்கம். இவருக்கு அடுத்தது பார்க்க போகிறது வந்து சீசு செல்லப்பா. இவரை பற்றி தகவல் தெரில, பட் நேம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிரமிள். இவரோட இயற்பெயர் வந்து சிவராமலிங்கம். இவருக்கு அடுத்து பசு ஐயா. இவரோட இயற்பெயர் வந்து சுந்தர ராமசாமி, நாகர்கோவிலைச் சேர்ந்தவர். அடுத்தது இரா மீனாட்சி. இவர் பாண்டிச்சேரியில் வாழ்ந்தார். இவருக்கு அடுத்தது பார்க்க போகிறது நம்ம சி மணியன். இவர் வந்து பழனிசாமி என்ற இயற்பெயர் கொண்டிருக்கிறார். இதுக்கு அடுத்து வரவங்க எல்லாமே நம்ம பேர் மட்டும் தான் தெரியும் இவங்களுக்கு. சிற்பி பாலசுப்ரமணியம், மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான் கல்யாண்ஜி. இவருக்கு அடுத்தது காலப்பிரியா சோமசுந்தரம். இயற்பெயர் திருநெல்வேலியில் வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு அடுத்து ஃபைனலாக பார்க்க போகிறது ஞானக்கூத்தர். இவர் பிறந்த ஆண்டு 1938, தஞ்சையில் பிறந்திருக்கிறார். Okay friends, thank you for your வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.